ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் ஜெயகுரு பரஷுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் சனி வந்து எப்போ வக்ர நிவர்த்தி ஆகிறாருன்னா ஐப்பசி இருபத்தி ஒன்பது நவம்பர் பதினைந்து பௌர்ணமி தேதி பரணி நட்சத்திரத்தில் சனி வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறாரு இந்த சனி வக்ர நிவர்த்தி வந்து உங்களுக்கு நல்ல பலன்களாக கெட்ட பண்ணுங்கன்னா பொதுவாக ஏழரை சனி ஜென்ம சனி அது வந்து பெரிய லெவலில் பூஸ்ட் பண்ணி சொல்ல முடியாது இருந்தால் நிறைய நன்மைகள் இருக்கு உங்களுக்கு நல்ல உயர்வு தான் நல்ல வளர்ச்சி தான் பட் ஆனால் ஒரு சில வந்து பொறுமையாக கையாளணும் மற்றபடி உங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு சனியுடைய பார்வை உங்களுக்கு மூணாம் இடத்துக்கு பார்க்குது உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தை பார்க்குது உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் அதாவது உங்களுடைய வளர்ச்சி தொழில் ஸ்தானத்தை பார்க்குது ஸ்தானம் திருமணம் பார்ட்னர்ஷிப்பை குறிக்கக்கூடிய ஸ்தானங்களை பார்க்குது அப்போ உங்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு சக்சஸ் அப்படிங்கிறத மனசில் நீங்கள் ஃபஸ்ட்டு நிலை நிறுத்திக்கணும் நமக்கு ஏழரை சனி அதனால் எந்த நன்மையுமே நமக்கு நடக்காது அப்படின்னு மட்டும் ஒருபோதும் நினைக்காதீங்க சனி தான் உங்களுடைய ராசி அதிபதி ஸோ சனிச்சந்திரன்கும்போது சோம்பேறித்தனத்தை அதிகமாக உண்டு பண்ணுவார் உங்களுடைய மூளை ஃபாஸ்ட்டாக செயல்படும் ஆனால் உடல் வந்து ச சோர்வடைய வைக்கும் இதுதான் இதோடைய ஸ்பெஷல் இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பிரேக் பண்ணிடுங்க எல்லாமே சக்ஸஸ் ஆகிரும் உங்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் தொழில் நல்லா போயிட்டுருக்கும்போது உங்களுடைய சோம்பேறித்தனத்தினாலேயோ அலட்சியத்தினாலேயோ தொழிலை கவனிக்காமல் விட்டுறாதீங்க இந்த காலகட்டத்தில் கடும் முயற்சி போடணும் மற்ற காலகட்டத்தில் நீங்க ஒரு டைம் போடக்கூடிய முயற்சி பத்து டைம் போடணும் தான் வந்து உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும் அதனால ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் தொழில வளர்ச்சி அப்படிங்கிறது உறுதி தொழிலுக்காக சிறுதூர பிரயாணம் வெளியில் வந்து அலைச்சல் நிறைய இருக்கும் ஆனால் அத்தனை அலைச்சலுமே உங்களுக்கு ஆதாயத்தை தான் உண்டு பண்ணி கொடுக்கும் இதில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அதே மாதிரி கம்யூனிகேஷன் அதாவது உங்களுடைய கஸ்டமர்கிட்ட ரெகுலர் பெருசாக ஆர்டர் கொடுக்குறவங்க கிட்டலாம் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிறுத்தி நிதானமாக பொறுமையாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணணும் உங்களுடைய அலட்சிய பேச்சினால் உங்களுக்கு வரக்கூடிய இன்கமோ உங்களுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளரோ நின் நின்று போகிறதுக்கு அமைப்புகள் இருக்குது ஸோ அதனால் கவனமாக இருக்கும் பொதுவாக சனியில் பொறுமையாக இருக்கணும் நிதானமாக இருக்கணும் அதே நேரத்தில் சுறுசுறுப்பாக இருக்கணும் இத்தனை விஷயங்களையும் ஒருத்தர் கடைபிச்சுட்டா கடைப்பிடிச்சிட்டாருன்னா அவங்களுக்கு சனியே வேலையே செய்யாது சனியோடைய பிரதான அமைப்பு என்னன்னா அவருக்கு வந்து உழைப்பு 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 உழைப்புலாம் அதிகமாக யார் போடுறாங்களோ அவங்களுக்கு சனியோடைய பிளஸ்ஸிங் தான் மாறுமே தவிர கெடுபலன்கள் அதிகமாக இருக்கவே இருக்காது உங்களுக்கு சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி உங்களுக்கு உண்டான பாகப்பிரிவினை அப்படிங்கிறது தானாக தேடி வர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது அது நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையுமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பல நன்மைகள் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து இடமாற்றம் அப்படிங்கிறது இருக்குது ப்ரமோஷன் அதாவது பதவி உயர்வு ப்ளஸ் இடமாற்றம் ரெண்டுமே சேர்ந்து வர்றதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு விரும்பாத இடத்துல இடமாற்றம் கிடைக்கும் ஆனால் அதுக்கு வந்து ஆஞ்சிரியம் வழிபாடு பண்ணுங்கள் பிள்ளையார்பெட்டி கோவிலுக்கு போய் வழிபாடு விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள் உங்களுக்கு விரும்பாத இடத்துல கிடைக்காது நீங்கள் எந்த இடத்த கோட் பண்ணியிருக்கீங்களோ அதே இடத்துக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் தானாக தேடி வரும் ஒரு சிலருக்கு திருமண பிராப்தம் திடீர்னு திருமண பிராப்தம் இருக்குது இவ்வளோ நாளாக திருமணத்தில் ஏதாவது தடைகள் இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் திருமண பிராப்தம் ஏன்னா கலத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு அப்போ திருமண பிராப்தம் அப்படிங்கிறது உறுதியாக உண்டு ஏழ்ரை சனியில் திருமணம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம் உங்களுடைய ஜாதகத்தில் குருவோடைய அனுகிரகம் இருக்கா உங்களுடைய அதாவது அதாவது ரீதியாக என்ன திசா புத்தி போகுது ப்ளஸ் குருவோடைய அனுகிரகம் இருக்கா அப்படின்னு பாருங்கள் இருந்துச்சுன்னா பரிபூரணமாக பண்ணலாம் ஏழரை சனி அப்படிங்கிறது திருமணத்துக்கு எந்தவித பாதிப்பும் உண்டு பண்ணாத அதனால் நீங்கள் கவலை வேண்டாம் கவலைப்படவே வேண்டாம் சிறு தூர பிரயாணங்கள் வெளிநாடு பிரயாணங்கள்லாம் உங்களுக்கு உண்டு அலைச்சல்களை வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கங்க அலைச்சல் அலைச்சலுக்காக இவ்வளோ தூரம் போயிட்டு வரணுமா அப்படி கஷ்டப்பட்டிங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள்லாம் தானாக தேடி வராது ரொம்ப கஷ்டம் அதனால நிறைய முயற்சி பண்ணுங்க போட்டி தேர்வுகள்லாம் எழுதுங்க படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் வந்து ஆர்வம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும் பட் ஆனால் நம்ம படித்தா மட்டும்தான் நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்கும் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டெல்லாம் அடையணும்னா அடையணும் இந்த படிப்பை படித்தா மட்டும்தான் முடியும்னு நினைங்க ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் கண்டிப்பாக தேடி வரும் நல்ல ஸ்கோர் பண்ண முடியும் உங்களால் கும்பராசிக்காரங்க ஒரு சில விஷயங்களை ஈஸியாக அதாவது ஒரு தடவை பார்த்த உங்களுடைய ஓனாக எழுதி நல்ல மார்க்கை ஸ்கோர் பண்ணுவீங்க கும்பராசிக்காரங்க அது இல்லாமல் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பீங்க ஒரு விஷயத்தை ஈஸியாக எப்படி முடிக்கிறது அப்படிங்கிற டெக்னிக் உங்களுக்கு தெரியும் மற்ற ராசி காட்டிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டமும் இருக்குது அதனால் நிறைய நன்மைகள் தான் நடக்கும் இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும் சுறுசுறுப்பாக இருக்கணும் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே நடந்துடும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அடிக்கடி இதை ஞாபகப்படுத்தணும் உங்களுடைய வந்து சோம்பேறித்தனத்தையும் அலட்சியத்தையும் விட்டுட்டிங்கன்னா மட்டும் நீங்கள் வந்து உங்களால் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயத்தை யாருனாலையுமே வந்து ஜெயிக்கவே முடியாது அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நபர் தான் அதே மாதிரி காம்படிஷன் எக்ஸாம்ஸ் எழுதிட்டு இருக்க குழந்தைங்களா இருந்தாலும் சரி போட்டி தெரு அதாவது ஐபிஎஸ் எக்ஸாம்ஸ்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க யூபிஎஸ்சி சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம்ஸ் எழுதுகிறவங்க இவங்க எல்லாத்துக்குமே வந்து பதவி அப்படிங்கிறது ஒரு வந்து ஈஸியாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் தான் நீங்கள் ட்ரை பண்ணுங்க எக்ஸாம்ஸ் எழுதுங்க நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் உங்களுக்கு தானாக தேடி வரும் அதே மாதிரி லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் வந்து அதிகமாக இன்வால்வ் ஆகாதீங்க உங்களுக்கு அதனால் மன உளைச்சல் வரும் இந்த ஏழரை சனியோடைய பாதிப்பு வந்து ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணி விட்றது தான் திருமண ஆனவங்களும் சரி அதாவது உங்கள் மேலே தப்பு இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி டக்குன்னு என்ன செய்யுங்க மூவ் ஆன் பண்ணி போயிடணும் அதாவது சாரின்னு கேட்டுட்டு அந்த இடத்துல இருக்காமல் வெளில போயிடுங்க உங்கள் மேலே தப்பு இருக்காது ஆனால் பிரச்சனைகள் தானாக தேடி வரும் மெயினாக முக்கியமாக இந்த ஏழரை சனியில் பயங்கரமான மன உளைச்சல் வருங்க ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி தொழிலையும் சரி உத்தியோகத்திலேயும் சரி ஏற்கனவே கொஞ்சம் இடை இடையூறுகள் அல்லது தாமதம் தடைகள்லாம் சந்திச்சுட்டு அது போக உங்களோட குடும்பத்துலேயும் உங்களோட லைஃப் பார்ட்னர் உங்களை புரிஞ்சிக்காமல் ஏதாவது வார்த்தைகளை விடுறனால உங்களுக்கு ஏகப்பட்ட டென்ஷன் வரும் வெளியில் காமிக்க முடியாத எடுத்து வீட்டில் காமிக்கிற மாதிரி சூழ்நிலைகள் தானாக தேடி வரும் அது எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க இல்லைன்னா நிரந்தரமான பிரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டு போயிடும் சனி ஒரு விஷயத்த கொடுக்குறது தான் அது லைஃப் லாங்காக இருக்கும் அது பிரிவாக இருந்தாலும் சரி நல்லதாக இருந்தாலும் சரி அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்கள் லைஃப் பார்ட்னர் வந்து லைஃபுக்கு ரொம்ப முக்கியம் அதாவது பிஸ்னஸ் பார்ட்னர் தூக்கி எறிஞ்சிடலாம் லைஃப் பார்ட்னர் அப்படி தூக்கி எறிய முடியாது கவனம் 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 கவனமாக இல்லை அப்படின்னா அது கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து சண்டை பெரிய லெவல்ல போய் முடியும் அது மனக்கசப்பு மன சங்கடங்களுக்கு ஆளாகும் இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கக்கூடியவங்க வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்குவீங்க நீங்கள் யாரை நம்பிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாமே உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிருப்பாங்க இந்த காலகட்டம் ஏழு சனி காலகட்டத்தில் வந்து நிறைய பாடங்கள் லெசனாக கற்றுக்கிட்டு இருந்திருப்பீங்க அதை நீங்கள் நீங்கள் பத்திரமா பிடிச்சி உங்களோட லைஃபுக்கு யூஸ் பண்ணிக்கங்க எப்படி எந்த விஷயத்தை யார் மூலியமாக ஹேண்டில் பண்ணணும் எந்த யார்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறலாம் பண்ணணும் நீங்கள் பண்ணுங்கள் தூர விலகி வந்துருங்க யாராக இருந்தாலும் சரி அவங்க எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் சரி அவங்களால உங்களுக்கு எவ்வளோ விஷயம் கிடைச்சாலும் ஆதாயம் கிடைச்சாலும் மனசை கஷ்டப்படுத்துறவங்க வேண்டாம் தள்ளி இருங்க அதுதான் ரொம்ப நல்லது நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு புனிதமான கோவிலுக்கு போகக்கூடியது பெரியவங்களுடைய பிளெஸிங்ஸ் சொசைட்டியில் பெரிய ஆட்களுடைய தொடர்பு இது எல்லாமே உங்களுக்கு வரும் அது மூலியமாக உங்களுக்கு நல்ல ஆதாயமும் உண்டு ஒரு சிலருக்குள்ள பதவி உயர்வு உத்தியோக உயர்வு இதெல்லாம் உண்டு தொழில் ரீதியாக நல்ல வருமானங்கள் இருக்குது அதேமாதிரி பெண்களுக்கு இது நல்ல காலகட்டம் ஆனால் வீட்டில் இருக்கவங்களுடைய ஆதரவோடு எல்லா விஷயத்தையும் செய்யுங்க அப்படி இல்லை அப்படின்னா அது பாதையிலே க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அதனால் பொறுமையாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள் ஆடை ஆபரம் சேர்க்கை உண்டு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் பேசக்கூடிய விஷயங்கள் நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் அல்லது ஒரு சமூகத்தையோ கஷ்டப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு வாய்ப்புகள் இழக்கப்படும் இல்லைன்னா நெகட்டிவ் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்றதுக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து நிதானமாக செஞ்சுட்டாலே உங்களுக்கு மக்களுடைய பேர் ஆதரவு சப்போர்ட் கிடைக்கும் பேரும் புகழும் உறுதியாக உண்டு அது மூலயமா நல்ல வருமானங்கள் ஈட்டக்கூடிய அமைப்புகள்லாம் வந்துடும் அரசியல் துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் சரி மீடியாக்கு போய் ஒரு ஆர்குமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பேட்டி கொடுக்குறீங்க அப்படின்னாலும் பார்த்து செய்யுங்க இல்லை அப்படின்னா நெகட்டிவான விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆகும் ஆனால் ஏழரை சனி காலகட்டத்தில் மக்களுடைய ஆதரவு இருக்குது பெரும்பான்மையான ஆதரவு உங்களுக்கு தான் அதிகமாக கிடைக்கும் திடீர்னு ஒரு பதவி கிடைக்கும் அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் வந்து மிக மிக கவனம் லஞ்ச இந்த டைம் வேண்டாம் அது மற்றவங்க நீங்கள் மற்றவங்களுக்காக உயர் அதிகாரிகளுக்காக போ ஒரு விஷயத்தை செய்ய போய் அதனால் உங்களுக்கு நீங்கள் மாட்டப்படுவீங்க உங்களை காப்பாற்ற யாரும் வரமாட்டாங்க தப்பு தப்பு தான் அப்படிங்கக்கூடிய ஒரு பனிஷ்மெண்ட்டுக்கு ஆளாகுவீங்க சனி வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச லாவணியங்களில் ஈடுபடுறவங்களுக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட்டு நீதி தவறும் போது சனியுடைய பனிஷ்மெண்ட்டு யாருனாலையும் தடுக்க முடியாது அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் கிடையாது அதுக்குள்ளே யாரை வணங்குனாலும் அவருடைய பனிஷ்மெண்ட்லருந்து கண்டிப்பாக தப்பிக்க முடியாது அதனால் நீங்கள் நீதி நேர்மை நியாயம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான அங்கீகாரம் உறுதியாக உண்டு ஏழ் சனி முடியும் போது பெரிய லெவலில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் செஞ்சுட்டு போவார் இந்த காலகட்டங்களில் நிறுத்தி நிதானமாக இருக்கிறதா நல்லது கும்பராசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் நிறுத்தி நிதமாக இருக்கணும் உங்கள் ஹெல்த் சம்மந்தப்பட்ட நீங்களில் கவனமாக இருக்கணும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் தாயாருக்கு மருத்துவ செலவு அப்படிங்கிறது வந்துடும் ஸோ அதனால் கவனமாக இருங்க மற்றபடி எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்